ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஆமாங்க, இன்றைக்கி நான் ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த குட்டி உரலில் கொஞ்சமாக தேவையான அளவு மிளகு சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு எங்கள் 2 பேருக்கு தேவையான அளவு ரசம் செய்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உரலில் நல்லா ஒன்றும் பாதியன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி நம்ம இடிச்சுக்கலாம். இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லாவே ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ அதே உரலில் ஒரு பெரிய சைஸ் பூண்டு வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். அந்த பூண்டை வந்துட்டு தோல்லாம் எதுவுமே எடுக்காமல் சேம் அதே மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் இதையும் நம்ம தட்டி எடுக்கணும். ரொம்ப தட்டிடக்கூடாது. ஸோ கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் சேர்த்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்துட்டு ஒரு 3 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன் இந்த ரசத்துக்கு. இப்போ ஒவ்வொரு தக்காளியாக இந்த மாதிரி நான் உரலில் இடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம உரலில் தட்டி செஞ்சோம் அப்படின்னா ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லப்போனால் உரலில் தட்டுறதை விட இன்னும் அம்மியில் அரைச்சி செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்கிட்ட அம்மி இல்லை அப்படின்றதுனால நான் உரலில் தட்டி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட அம்மி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அம்மியில் அரைச்சி செஞ்சிங்கன்னா இன்னும் ரசம் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு தக்காளியாக நான் இடித்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இது கூடவே நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போது இது கூட நான் புளி தண்ணி கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் 3 பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். அதனால் தண்ணியெல்லாம் சேர்த்துட்டோன்னே இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துப்பேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இப்போதைக்கு ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம போட்டிருக்க மிளகு, சீரகம், தக்காளி, இடித்த அந்த பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா சேரணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கையை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் இன்னும் நல்லா கரைச்சி எடுக்கும்போது இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம்.
இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போவுமே நான் வந்துட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்த உடனே ஒரு 2 வரமிளகாயை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி தூள் பண்ணி சேர்த்துப்பேன். ஏன்னா ரசம் அப்படின்றதுனால நமக்கு நல்லா காட்டாக இருக்கணும் அப்படின்றதுனாலையும் கொஞ்சம் பார்க்க அட்ராக்டிவாக இருக்கிறோம் அப்படின்றதுனாலையும் நான் இந்த மாதிரி சேர்த்துப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் நல்லா கையால் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ரசம் தாளிக்கணும். ரசம் தாளிக்கிறதுக்கு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச உடனே இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். வரமிளகாயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ரசம், ஸோ அதை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் ரசம் தாளிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு எப்போவுமே சேஃப்டி. இப்போ இது ஒரு கொதி வரணும், வெயிட் பண்ணுங்கள். ரசத்தை நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தால் போதும் ரசம். பாருங்கள், இப்போ நமக்கு ரசம் ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா என்னோடய ஸ்டைலில் ரசம் ரெடி. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் என்னோடய ஸ்டைலில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.